கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என் அன்பான சகோதரனே சகோதரி, இந்த வேதத்தை இந்த வேதத்தை நீங்கள் வாசிக்க வாசிக்க வாசிக்க, இந்த வேதத்தை நீங்கள் தியானிக்க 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 உங்களுக்கு வர வேண்டிய தடைகள் எல்லாம் எல்லாம் அது எல்லாமே நீங்கி அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அது உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் இந்த வார்த்தையினுடைய ரகசியம். எதற்கு என்றால், இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் ஒரு மனுஷனுடைய வார்த்தையோ, இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் இது இல்லை இல்லைன்னா மனுஷன்தான் வந்து இதை நான் உங்களுக்கு வந்து செய்கிறேன், இதை நான் உங்களுக்கு வந்து இதை நான் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வேணால் கைவிடலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது, பேதைகளை ஞானியாக்குகிறதுமா இருக்கிறது. அப்போது இந்த இந்த வார்த்தை இந்த வார்த்தையை பற்றி நாம் சொல்லப்போனால் எவ்வளோ வார்த்தைகள், எவ்வளோ ஆழமான சத்தியங்கள் காணப்படுகிறது. இதை நம்ம நீங்கள் வாசிக்க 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 உங்களுக்குள்ள உங்களுடைய ஆவி, நம்ம சரீரத்தில் மூணு விதமான விஷயம் செயல்படுது: ஆவி, ஆத்மா, சரீரம். அப்போ சரீரத்திற்கு ஆ அப்போ சரீரத்திற்கு நம்மளுக்கு ஆகாரம் ஆகாரம் கொடுக்கணுன்னா அப்போ என்ன என்ன பண்ணுறோம்? ஒரு சரீரத்திற்கு உண்டான ஆகாரத்தை நம்ம கொடுக்கணுன்னா அப்போ சரீரம் பலவீனமாகிடுது. அப்போது சரீரத்திற்கு உண்டான ஆகாரத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? அது தேவையான உணவுகளை நம்ம கொடுக்குறோம். உணவுகள், பழங்கள், அது அப்போது சரீரத்துக்கு உண்டான மூன்று வேளையும் நம்ம கரெக்டாக அந்த சரீரத்திற்கு உண்டான ஆகாரத்தை நம்ம கொடுத்தா மாத்திரம்தான் சரீரம் வந்து பலனடையும். அப்போது அப்போ உள்ளுக்குள்ள ஆத்மாவுக்கு நம்ம என்ன என்னத்தை கொடுத்தோம்? நம்ம அந்த சரீரத்துக்குள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஆத்மா, அந்த ஆத்மா யார் கொடுத்தது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆத்மாவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஆதியிலே அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கும் போது அந்த பூமியை அவர் உண்டாக்கிட்டு அவர் மனுஷனும் அடுத்ததாக உருவாக்குகிறார். அந்த மனுஷனை உருவாக்கிட்டு அப்போ மனுஷன் வந்து மண்ணினால் உருவாக்கப்பட்டதுனால அப்போ அவனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உயிர் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு எஸ் ஏசப்பா என்ன பண்ணுறாரு? அவன் நான் அப்போ நாசின் சுவாசத்தை, தன்னுடைய சுவாசத்தை மனுஷனுக்கு வந்து ஊதுறாரு. அப்போது மனுஷன் என்ன சொல்லுது? அப்போது நான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஜீவ ஆத்மா ஆனான் மனுஷன்.
ஏசப்பா வந்து நான் மனுஷன் மேலே ஊதன்னால அவன் ஜீவ ஆத்மாவானான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போது யார் அந்த உள்ளுக்கு நம்ம சரீரத்துக்குள்ளே ஆத்மாவை கொடுத்தது? அப்போ யாரோட ஆத்மா வந்து நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்கிறது? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவ சுவாசம் நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிறது. அப்போது அப்போனா இந்த சரீரத்திற்கு உண்டான ஆகாரத்தை நம்ம கொடுத்துட்றோம். அப்போ ஆத்மாவுக்கு உண்டான ஆகாரம் அதுதான் தேவனுடைய வார்த்தை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை. அப்போ தேவனுடைய வார்த்தை, அப்போ தேவனுடைய வார்த்தை அதுதான் இந்த சங்கீத புஸ்தகத்தில் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்த வசனம் தான் சொல்லுது பாருங்க, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நல்லா நோட் பண்ணுங்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ நம்ம போகிறோம், எவ்வளோ காரியங்கள் தடை, இந்த காரியம் வாய்க்கலை, அந்த காரியம் வாய்க்கலை, இது எவ்வளோ பிரயாசப்படுறோம், இந்த நான் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலை, திருமண காரியங்கள் நடக்கலை, எவ்வளோ காரியங்கள். அப்போது நான் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் அவர் பாதத்தில் நம்ம காத்திருந்து அவருடைய வேதத்தை நம்ம தியானிக்கும் போது, தியானிக்க தியானிக்க தியானிக்க, வாசிக்க வாசிக்க வாசிக்க, எந்த அளவுக்கு ஆண்டோடைய ஆண்டோடைய பாதத்தில் நீங்கள் அமர்ந்து அவருடைய வேதத்தை நீங்கள் வாசிக்க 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 உங்களுக்கு வர வேண்டிய தடைகள் எல்லாம் மாறி அது உங்களுக்கு நன்மையாக தேவன் கொடு கொடுப்பதற்காக அவர் கிரு கிருபை செய்வார். உங்களுக்கு வர வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம், என்னென்ன காரியங்கள் எல்லாம் தடை தடையாக காணப்படுகிறதோ அது எல்லாமே தேவன் வந்து உங்களுக்கு வந்து அருள் செய்வார். அப்போ திடீர்னு என்ன நடந்து, என்னடா என்னடா இவ்வளோ நாள் இதை நம்ம நம்ம பிரயாசப்பட்டோம், அது எவ்வளோ சிம்பிளாக வந்துடுச்சு. அப்போ அப்போ நானே அப்போ நம்ம அப்போ நம்ம அது ஆச்சரியமான காரியங்களை தேவன் வந்து செய்ய செய்வார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஆச்சரியமான காரியங்களை செய்வார். அவர் அதிசயமானவர். அப்போ அதிசயமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது அப்போ அதுதான் பாக்கியமான். அப்போ நீ என்ன பாக்கியவதி, நீ பாக்கியவான். மற்றவங்க வந்து மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க வந்து கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னு அவங்க வந்து உணர்வார்கள். அப்போது இந்த வார்த்தை இந்த வார்த்தை அந்த ஆத்மாவுக்கு நீ ஆகாரமாக நீ கொடுக்க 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 உன்னை கொண்டு அநேக காரியங்களை தேவன் வந்து கிரி கிருபை செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உன்னை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.